இந்தியா மற்றும் நியூசிலாந்துக்கு இடையிலான முதலாவது T20 போட்டி நாக்பூரில் நடந்தது. இதில் டாஸ் வின் பண்ண மிச்சல் சாண்டர் பவுலிங்கை தேர்வு செய்தார். அதன்படி களமிறங்கிய இந்திய அணி அபிஷேக் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சன். சஞ்சு சாம்சன் 7 பந்தில் 10 ரன்கள் அடித்தார். அதில் 2 ஃபோர் அடங்கும். ஜேமிசன் வீசிய பந்தில் ரச்சின் ரவீந்திராவிடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகி வெளியேற, அடுத்து வந்த இஷான் கிசான், இவருடைய கம்பேக் வந்து வெரி லாங் டைமு, நீண்ட நாளுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் இடம் பிடிச்சிருக்காரு இஷான் கிசான், சம் இஷ்யூனால தான். ஸோ அவரும் 2 2 ஃபோர் அடித்து 5 பந்தில் 8 ரன்களை நடை கட்ட, டூபி வீசிய பந்தில் மார்க் சாப்மேன் கேட்ச் கொடுத்து அவுட்டாக, அடுத்த வந்த கேப்டன் சூரியகுமார் யாதவ் மற்றும் அபிஷேக் சர்மா இருவரும் ஜோடி சேர்ந்து இணைந்து அற்புதமான இன்னிங்ஸ் ஆடினர். அபிஷேக் சர்மா ஆரம்பத்திலேருந்தே அதிரடி ஆட்டம் தான். அவர் எப்பவுமே அவருடைய ஆட்டம் வந்து அதிரடி ஆட்டத்தில் தான் தொடங்குவார். அது விக்கெட் விழுந்தாலும் சரி, விக்கெட்டுகள் விழுந்த போதிலும் அபிஷேக் சர்மாவுடைய அதிரடி ஆட்டத்தை நிறுத்தவில்லை. அவருடைய பாணியில் அதிரடி ஆட்டத்தை விளையாடி கொண்டு இருந்தார். மறுமுனையில் நின்ற கேப்டன் சூரியகுமார் யாதவும் ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்த ஒரு அற்புதமான ஸ்கோரு இந்தியா வந்து மேல் நோக்கி சென்றது. சூரியகுமார் யாதவ் 22 பந்தில் 32 ரன்கள் அடித்தார். அதில் ஒரு 6 4 4 அடங்கும். மிச்சல் சாண்டர் வீசிய பந்தில் ராபிஷனிடம் கேட்ச் கொடுத்து அவுட்டாகி வெளியேற, அடுத்த வந்த ஹார்திக் பாண்டியா. ஹார்திக் பாண்டியாவும் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். 16 பந்தில் 25 ரன், அதில் ஒரு 6 3 4 அடங்கும். அபிஷேக் சர்மா ஒரு அற்புதமான ஒரு ஆஃப் செஞ்சுரி அடித்தார். அவருடைய அதிரடி ஆட்டம் மீண்டும் தொடர்ந்து தான் இருந்துச்சு. நல்ல ஒரு அற்புதமான அடிக்க போய் தான் இந்தியாவுடைய ஸ்கோர் இவ்வளோ ஸ்கோர் அடிக்கிறதுக்கு முக்கிய காரணம் அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மா 84 ரன்களில் அவுட்டாகி வெளியேற, அடுத்த வந்த ரிங்கு சிங் ஹார்திக் பாண்டியாவும் ஜோடி சேர்ந்து அதிரடியே விளையாடினார். ஹார்திக் பாண்டியா 25 ரன்களில் அவுட்டாக, அடுத்து வந்த சுமன் துபே ஒரு 6 அடித்து அவரும் அவுட்டாக, அடுத்து வந்த அக்சல் பட்டேல் 5 ரன்களில் நடைய கட்ட, கடைசியில் ரிங்கு சிங் 20 பந்தில் 44 ரன் அடித்தார். அதில் 3 6 4 4. கடைசி ஓவர் வீசிய டேரில் மிச்சல் ஓவரில் 20 ரன் அடிக்கப்பட்டது. இறுதியில் இந்தியா 20 ஓவருக்கு 238 ரன்கள் அடித்து 7 விக்கெட் இழந்துச்சு. இது ஒரு இமாலய ஸ்கோரு. சமீபத்தில் நடந்த ஓடிஐ போட்டியில் இந்தியா இழந்தது. அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கமாக முதல்ல ஆரம்ப T20 முதல் மேட்சையே இப்படி ஒரு அதிரடி ஆட்ட வெறி ஆட்டத்தை இந்தியா ஆடியது. 239 ரன் அடித்தால் வெற்றி ரன் களமிறங்கிய நியூசிலாந்து அணி ஆரம்பமே அதிர்ச்சி தான். கான்வே 2 பந்தில் டக் அவுட் முறையில் ஹர்ஷிப் சிங் வீசிய பந்தில் கீப்பரிடம் சாம்சனிடம் கேட்ச் கொடுத்து அவுட்டாகி வெளியேற, அடுத்து வந்த ரவிச்சந்திராவும் 5 பந்தில் 1 ரன் தான் அடித்தார். அவர் ஹார்திக் பாண்டியா வீசிய பந்தில் அபிஷேக் சர்மாவுடன் கேட்ச் கொடுத்து அவுட்டாகி வெளியேற, ஒரு ரன் இருக்கிற இதிலேயே 2 விக்கெட்டுகளை இழந்தது நியூசிலாந்து அணி தத்தளித்தது. அடுத்த ஜோடி சேர்ந்த பிலிப்ஸ் மற்றும் ராபிஷன் இருவரும் ஓரளவு நல்லா விளையாடினார். பட்டு ராபிஷன் 15 பந்தில் 20 ரன் அடித்து அவுட்டாகி வெளியேற, பட்டு பிலிப்ஸ் நல்ல ஒரு அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ஒரு அதிரடி ஆட்டத்தை தான் இறங்கினார். அதில் 6 6 4 4 அடங்கும் 40 பந்தில் 78 ரன்களை அடித்தார். அடுத்து வந்த சாப்மேன் அவரும் 24 பந்தில் 39 அடிக்க, வருண் சக்கரவர்த்தி பந்தில் அபிஷேக் சர்மாவிடம் கேட்ச் கொடுத்து அவுட்டாகி வெளியேறினார். ஓடிஐ போட்டியில் கலக்கிய டேரில் மிச்சல் அவர் 18 பந்தில் 28 ரன், அதில் 4 ஃபோர் மட்டும் தான் அடங்கும். கடைசியில் சாண்டல் மிச்சல் மற்றும் டேரில் மிச்சல் இருவரும் போராடினர். பட் இமாலய ஸ்கோர்னால இலக்கை எட்ட முடியவில்லை. இறுதியில் நியூசிலாந்து அணி 20 ஓவருக்கு 190 ரன்னுக்கு 7 விக்கெட்டு போயிருந்துச்சு. 48 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. இந்தியா தரப்பில் ஹர்ஷிப் சிங் ஒரு விக்கெட்டும், ஹர்திக் பாண்டியா ஒரு விக்கெட், அக்ஷல் பட்டேல் ஒரு விக்கெட், வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டும், சுமன் துபே 2 விக்கெட்டும் கைப்பற்றினர். 5 போட்டி கொண்ட டுவெண்டி தொடரில் இந்தியா 1-0 என்ற வெற்றி பெற்று முன்னிலையில் உள்ளது.
முதல் T20யில் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய அபிஷேக் சர்மா ஆட்ட நாயகன் விருது தட்டிச் சென்றார். இந்தியா மற்றும் நியூசிலாந்துக்கு இடையிலான இரண்டாவது T20 போட்டி வருகிற வெள்ளிக்கிழமை ராய்ப்பூரில் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.